Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய நாள் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே, உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே, ஏன் தாலி போடலை. அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து கரெக்டான விஷயமே கெஸ் பண்ணியிருந்தீங்க. அவங்க யாருக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணாமல் இருந்தேன். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோலேயே ரிப்ளை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆமாம், நானும் ஹஸ்பண்டும் வந்துட்டு இப்போ ஒன்றா இல்லை, பிரிஞ்சிட்டோம். மியூச்சுவலாகவே நாங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டோம். இதில் வந்துட்டு ரொம்ப டீப்பாக எதனால இதனால தான் நாங்கள் பிரிஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாமல் நீங்கள் கேட்ட கொஷினுக்கு மட்டும் நான் ஆன்சர் பண்ணிடுறேன். ரெண்டு பேருமே நாங்கள் பிரிஞ்சிட்டோம். ரொம்ப நாளாகவே அப்படியே சண்டை அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே சரி ஓகே நம்ம பிரிஞ்சாதான் நம்ம பையனுக்கு வந்துட்டு வாழ்க்கை கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுத்து தான் ரெண்டு பேருமே மியூச்சுவலாகவே பிரிஞ்சிட்டோம். இப்போ தச்சு பார்த்தீங்கன்னா என் கூட தான் இருக்கிறான். அவங்க தனியாக, அவங்களும் அவங்க அப்பாவும் வந்துட்டு சென்னை போயிட்டாங்க. இப்போ நானும் தம்பியும் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து இருக்கோம். நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, எதனால வந்துட்டு வீடு தனியாக எடுத்து இருக்கிறீங்கன்னு நிறைய கொஷின் வந்துருந்துச்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயும் நிறைய ஜாமான் இருக்கு, நிறைய அவ்வளோ திங்ஸ் இருக்கு. நீங்கள் பழைய வீடியோஸ்லலாம் பார்த்தாவே தெரியும். அவ்வளோ ஜாமானையும் கொண்டு போய் அம்மா வீட்லேயும் நம்ம வைக்க முடியாது. ஏன்னா அம்மா வீட்லேயும் ஃபுல்லாகவே இருக்குது. அதனால சரி ஒரு வீட்டை பார்த்து நம்ம அந்த இடத்துல ஜாமான் வச்சாதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடு பார்த்து நம்ம ஜாமான்லாம் அங்கே வச்சோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்து, அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் நமக்கு வீடு இருக்கு. அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பயப்படக்குள்ள. அம்மாவும் என் கூடயே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால வந்துட்டு நானும் தச்சும் ரொம்ப சேஃபாக தான் இருக்கிறோம். இது எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மேரேஜ் ஃபர்ஸ்ட் டேல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் டே மேரேஜ் வந்துட்டு சண்டேலே தான் ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிச்சு இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு அப்போ வந்துட்டு இப்போ உள்ள விவரம்லாம் அப்பெல்லாம் பெருசா கிடையாது. அம்மா நான் சொன்னாங்க அப்படிங்கிறதுனால சரி ஓகே, நான் அப்பயும் சரி இப்பயும் சரி அப்படிதான் சொல்றேன், உங்களுக்கு ஓகேனா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். மேரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 4 இயர்ஸ் 4 இயர்ஸ் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுனால பெருசா ஒன்றும் தெரிஞ்சுக்கல. நான் காலையில எந்திரிச்சு காலேஜுக்கு போவேன் வருவேன், இப்படியே தான் இருந்துகிட்டே இருந்தேனே தவிர வந்துட்டு ஃபேமிலி லைஃப்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பெருசா எனக்கு தெரியாது. பாதி நாள் அம்மா வீட்டிலே போயிடும். அதுக்கப்புறம் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு நான் சரிதான் ஃபேமிலி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு வர்றப்பதான் வந்துட்டு நிறைய பிரச்சனை அப்படியே வர ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ சண்டை, டெய்லியுமே சண்டை இப்படியே நடந்துகிட்டே இருக்கும். இப்படியே நடந்துகிட்டே இருக்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல அப்பயே 2020ல நான் பிரிஞ்சிடலாம், 20ல 2019ல வந்துட்டு பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு டைம் வந்து வக்கீல்லாம் பார்த்தாச்சு, எல்லாமே ஓகே ஆகி சரி ஓகே இன்னும் 2 நாள்ல வந்துட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி இது பண்ணி எல்லாமே பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற டயத்துல பாத்தீங்கன்னாக்கா, தச்சு பிறக்கிறதுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாங்க பிரியிற அளவே வந்துருச்சு. டைவர்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி நார்மல் செக்கப்க்கு நார்மலா வந்து எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சு. அதனால நான் வந்துட்டு டாக்டர்கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா பெரிய ஷாக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, 4 மந்த் நான் வந்துட்டு பிரெக்னண்டா இருந்தேன். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே அங்கே பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனை ஆகி எல்லாமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு 2 மந்த் இந்த டயத்துல இருந்துட்டு இருந்தேன். அப்பதான் 4 மந்த் இருக்கும். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னை சுத்தி உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த குழந்தை வேண்டாம், அபார்ட் பண்ணிரு, இப்பயே இவ்வளவு பிரச்சனை எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதுல வந்துட்டு இன்னும் குழந்தை பிறந்து இன்னும் பிரச்சனையா தான் ஆகும், அதனால வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு மனசு கேட்கவே இல்லை. இல்ல இல்ல அவர் வந்து குழந்தை பிறந்தாக்கா வந்து அவர் சரியாயிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் அன்னைக்கு நைட்டே வந்து ஒரு 7-8 மணிக்கிட்ட வந்துட்டு நாங்க ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்தோம். நைட்டே 10 மணிக்கெல்லாம் அவருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நீங்க வீட்டுக்கு வாங்க உடனே அப்படின்னு சொன்னோன்னா அவருக்குமே ஒரு இது, என்ன சண்டை போட்டு இவ்வளவு நாள் பேசாம இருந்தா திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொல்றாளே அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்த அப்படி வந்தப்பதான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னை நல்லா பாத்துக்கிட்டாங்க. தம்பி பிறந்துமே நல்லா பாத்துக்கிட்டாங்க. தம்பி பிறந்து கொஞ்சம் அந்த கொரோனா ஸ்டேஜ் எல்லாம் முடிஞ்சு பாத்தீங்கன்னா திருப்பியும் பழைய மாதிரி பிரச்சனை எங்களுக்குள்ள ஆரம்பிச்சிச்சு. சண்டை, டெய்லியும் சண்டை, அப்படியே எப்ப பார்த்தாலும் சண்டை. தம்பிக்கு முன்னாடியேவும் எல்லா பிரச்சனையுமே வந்துகிட்டே இருந்துச்சு. தம்பியும் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சுட்டான், இன்னுமே பிரச்சனை அதிகமாயிட்டே இருந்துச்சு. என்ன நிறைய பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் சரி வேண்டான்னு சொல்லிட்டு நான் திருப்பி அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்து நான் அதுக்கப்புறம் தான் பேங்க் ஜாப் எல்லாமே போயிட்டு இருந்தேன். போய் கொஞ்ச நாள்லயே வந்துட்டு திருப்பியும் வந்து எல்லாருமே வீடியோல, அப்பெல்லாம் வீடியோஸ் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அப்ப நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க எதனால அங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவரும் கொஞ்சம் வந்து நல்லா பாசமா எனக்கு ஒரு 2 நிமிஷம் பாசமா பேசினாலே போதுங்கிற மாதிரி அந்த மாதிரி திருப்பியும் நான் அவர்கிட்டயே பேச ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரிதான் உங்களுக்கு அப்ப அந்த டயத்துல தான் நான் வீடியோ போட்டது, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு 1 மந்த்லேயே திருப்பி சண்டை வர ஆரம்பிச்சு. நம்ம எப்ப பார்த்தாலும் போய் அம்மா வீட்லயும் இருக்கவே முடியாது. ஏன்னா வந்துட்டு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டா அவங்களுக்கும் நிம்மதிங்கிறதே இல்லாமயே தான் இருந்திருக்கும். அவங்களுக்கு பெரிய கஷ்டம் கவலை அப்படின்னு பார்த்தா என்ன நினைச்சுதான், என்ன இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இதோட வாழ்க்கையே சரியில்லையே வாழ்க்கையே சரியில்லையே அப்படின்னு சொல்லி நைனா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதனால எவ்வளோ சண்டை வந்தாலுமே நான் வந்துட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் இப்போ ஒரு 1 இயரா வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் வீட்டிலே தான் இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாம போணுச்சு. அதுக்கப்புறம் நல்லானாங்க. நல்லாயி திருப்பியுமே சண்டை வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அவங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு வீட்டுல இருந்து கிளம்புன, அப்படி இனிமேல் இவன் கூட எல்லாம் என்னால இருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபர்ஸ்ட் அவர் கிளம்பி, இவர் என் பிள்ளையே கிடையாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஒரு 2 மந்த் ஒரு 2 or 3 month என்னமோ வந்துட்டு அப்படியே சண்டை போட்டு வீட்டுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம். சண்டை இன்னுமே பெருசாயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு 2 பேருமே பேசி, இல்லப்பா இனிமேல் நம்ம 2 பேரும் சேர்ந்து இருந்தா சரி வராது, டச்சோட லைஃபையும் நினைச்சு நம்ம மியூச்சுவலா பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு நாங்க வந்துட்டோம் லாஸ்டா. சரி இனிமேல் நம்ம வந்துட்டு சேர்ந்து இருக்க வேண்டாம், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைனலா வந்துதான் மியூச்சுவலா தான் 2 பேருமே கோர்ட்டு போய் எல்லாமே அஃபிஷியலா நாங்க பிரிஞ்சிட்டோம். எனக்கு கல்யாணம் ஆகும்போது என்னோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 18 ஏஜ், இப்போ பார்த்தீங்கன்னா 27. இந்த 9 இயர்ஸ்ல வந்துட்டு ஒரு 1 இயர் இல்லைன்னா 2 இயர் மட்டும்தான் அவர் கூட நாங்கள் அந்த வீட்டில் இருந்திருப்பேன். மற்றபடி எல்லா டைமுமே அம்மா வீட்லேயும் ஊருக்கும் இந்த மாதிரி தான் இருந்திருப்பேனே தவிர வந்துட்டு அவர்கிட்டயும் ஃபுல்லாக நான் இல்லை. இப்படியே சண்டையிலே தான் நிறைய டைம் சண்டையிலே தான் போகும். நீங்கள் எதனால சண்டைன்னு கேட்கலாம். அதெல்லாம் வந்துட்டு ஒருத்தவங்கள நம்ம தப்பா சொல்லி நான் நல்ல பேர் எடுத்தோ இல்லை என்ன தப்பா சொல்லி அவங்கள நல்ல பேர் எடுத்தோ அதெல்லாம் வேண்டாம். அது எங்களுக்குள்ள உள்ளது வந்துட்டு இருக்கட்டும். உங்க எல்லாருக்குமே நீங்க கேட்டதுக்குள்ள ஆன்சர் இப்ப நிறைய பேர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நாங்க பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு. அவர் பாத்தீங்கன்னா நல்ல மருமகன், நல்ல குழந்தைக்கோட அப்பா, நல்ல என் தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மாமா, அந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலுமே இருந்தாப்படி. ஆனால் நல்ல ஹஸ்பண்ட், நல்ல ஒய்ஃபு அப்படிங்கிற அந்த லைஃப் மட்டும் எங்களுக்குள்ள வந்துட்டு சரியா இல்லை. அதனாலதான் நாங்க வந்துட்டு இப்ப பிரிஞ்சு இருக்கோம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, குழந்தைக்காக நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலாமே, குழந்தைக்காக நீங்க உங்க லைஃப்பை வந்து கண்டினியூ பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நான் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். அவ்வளோ இந்த 9 இயர்ஸ்ல வந்துட்டு அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்துட்டு இப்படி சொல்லும் போது உங்களுக்கு என்ன நீங்க அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். ஆனா வந்துட்டு என்னோட சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி நிறைய கஷ்டம்லாம் பட்டிருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னா, என் கழுத்தை நெரிக்கிற அளவு அவர் வந்தும் கூட, இல்லப்பா நான் உங்க கூட இருக்கிறேன், இனிமேல் நீங்க திருந்துவீங்க, நீங்க இனிமேல் சரியா இருப்பீங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஹோப்லேயே தான் திருப்பி திருப்பி இருந்துகிட்டே இருந்தோம். ஆனா பார்த்தா அந்த எங்கேயுமே நான் நினைச்சது எதுவுமே அங்க நடக்கவே இல்லை. அப்படிங்கிறனாலதான் ஃபைனலா ஒரு ஆப்ஷனுக்கு வந்து நாங்க பிரிஞ்சிட்டோம்.